அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா நபியினல் முர்சலீன் வ ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பாத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் கரீம் வல் ஃபுர்கானில் மஜீத் பஅத அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அவலம் யரல்லதீன கஃபரு அன்னஸ் ஸமாவாதி வல் அர்த கானதா ரத்கன் ஃபஃபதக்னாஹுமா. ஸதகல்லாஹு அலீல் அலீம். அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடைய அல்லாஹ்விற்கு எல்லா புகழும். நம்ம இறுதி மேலான நமது தலைவர் ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், நாதாக்கள், ஷஹதாக்கள், முழு உலக முஸ்லிமான ஆண்கள் பெண்கள், குறிப்பாக இந்த சபையில் ஒன்று கூடியிருக்கின்ற நம் அனைவரின் மீதும் வல்ல இறைவன் அல்லாஹு தாலாவுடைய சாந்தியும் சமாதானமும் என்றும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். ரபி ஷ்ரஹ் சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. அல்ஹம்துலில்லாஹ். பெருமானாருடைய முன் அறிவிப்பின்படி ரமதான் மாதத்துடைய கடைசி பத்து நாளுடைய ஒற்றைப்படை இரவுகளில் லைலத்துல் கதிர் இரவை தேடிக்கொள்ளுங்கள் என்பதாக பெருமானார் நமக்கு வாக்களித்ததின் அடிப்படையில் இருபத்தி ஐந்தாவது இரவாகி இன்று நாம் ஒன்று கூடியிருக்கிறோம். ரப்புல் ஆலமீன் இந்த வருடத்துடைய லைலத்துல் கதிர் இரவை அடைந்தவர்கள் கூட்டத்தில் நம் அனைவரையும் ஆக்கி நல்லருள் புரிவானாக. அன்பான சகோதர பெருமக்கள், ஒவ்வொரு நாளும் தராவி தொழுகைக்கு பிறகு அல் குர்ஆனும் நவீன அறிவியலும் என்ற தலைப்பின் கீழே அறிவியல் சார்ந்த சில தகவல்களை பார்த்து வருகிறோம். அதாவது உலகம் எவ்வளவு முன்னேறி சென்றாலும் அறிவியலில் இது எல்லாமே பல நூற்றாண்டுகளுக்கு முன்பாகவே குர்ஆன் பேசிய பழைய செய்திகளைத்தான் நீங்கள் புதிதாக கண்டுபிடிக்கிறீர்கள், வேண்டுமானால் குர்ஆனை ஆய்வு செய்து பாருங்கள் என்ற நோக்கத்தில், என்ற அடிப்படையில் குர்ஆனுடைய ஏராளமான வசனங்கள் அமைந்திருக்கிறது. அந்த அடிப்படையில் இன்று வரைக்கும் இறைவனை நிராகரிக்கிற காஃபிர்கள் என்று சொல்லப்படக்கூடிய நிராகரிப்பாளர்களை பார்த்து அல்லாஹு தாலா இன்று வரை பேசிக்கொண்டு பேசிக்கொண்டிருக்கிறான். அவலம் எரல்லதீன கஃபரு, அவலம் எரல்லதீன கஃபரு, இறைவனை நிராகரிக்கிறார்களே அந்த இறை நிராகரிப்பாளர்கள் பார்க்க வேண்டாமா? எதை பார்க்க சொல்கிறான் அல்லாஹு தாலா? அன்ன சமாவாதி வல் அருள், வானங்களையும் பூமியையும் இவர்கள் பார்க்க வேண்டாமா? கானதா ரத்துக்கன், இது எல்லாம் ஒரே ஒரு பருப்பொருளாக இருந்தது. ஃபஃபதக்னாஹுமா, இவைகளை நாமே பிரித்தோம் என்பதாக அல்லாஹு தாலா சொல்லுகிறான். காஃபிர்கள் அழைச்சு, எப்பா நீ என்னை மறுக்கிறீல, இந்த வானத்தை பாரு, இந்த பூமியை பாரு, முழு அண்ட சராசரத்தையும் பாரு, நீ இதை பார்த்து ஆய்வு செய், நல்லா விளங்கிக்கோ, இது எல்லாம் ஒரு காலத்தில் ஒரே பருப்பொருளாக இருந்தது. நீ பார்க்கிற சூரியன், நீ பார்க்கிற சந்திரன், நீ வசிக்கிற பூமி, நீ பார்க்கிற கோடான கோடி நட்சத்திரங்கள், இது எல்லாமே ஒரே ஒரு பொருளாக, ஒரே ஒரு திடப்பொருளாக இருந்தது. ஃபஃபதக்னாஹுமா, இவைகளை நாமே பிளந்தோம், பிளந்து தனித்தனியாக நாமே ஆக்கினோம் என்பதாக அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். இப்போ இந்த வசனம் இறங்கிய காலகட்டத்தில் இது பெரிய ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை. இது அந்த அளவுக்கு யோசிக்கிற மாதிரியான ஒரு சூழலும் அன்றைக்கு அரபுகளுக்கு மத்தியில் இல்லை. அந்த அளவுக்கு விஞ்ஞானம் வளர்ந்து இருக்கலை.
பத்தொன்பதாவது நூற்றாண்டுடைய இறுதியில தான் உலகத்துடைய விண்ணியல் ஆய்வாளர்கள், விண்ணியல் இயற்பியலாளர்கள், விண்ணியல் சார்ந்து ஆய்வு செய்யக்கூடியவர்கள் பிரமித்து போகிறார்கள். ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே அல்லாஹு தாலா பேசிய செய்திகள் இன்று வரை நமக்கு புலப்படாமல் இருக்கிறது. பிக் பேங் தேரி என்பதாக ஒரு தேரியை முழு உலகிற்கு அறிமுகப்படுத்துகிறார்கள். உலகத்தில் எல்லா விண்ணியல் ஆய்வாளர்களாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு தேரி. சில பேர் ஏற்றுக்கிட்டாங்க, சில பேர் ஏற்றுக்கொள்ளலை. நாற்பது சதவீதம் ஏற்றுக்கொண்டார்கள், அறுபது சதவீதம் ஏற்றுக்கொள்ளல என்பதல்ல. உலகத்தில் விண்ணியல் சார்ந்து ஆய்வு செய்யக்கூடிய நூற்றுக்கு நூறு சதவீதம் விஞ்ஞானிகள் ஏற்றுக்கொள்கின்ற ஒரு தேரி என்னவென்றால், ஒரு காலத்துல வானம், பூமி, நட்சத்திரங்கள் எல்லாமே ஒரே திடப்பொருளாக இருந்தது. எல்லாமே ஒரே திடப்பொருளாக இருந்தது. வானத்தில் நம்ம பார்க்கின்ற கோடானு கோடி நட்சத்திரங்கள் எல்லாம் பல நூறு ஆண்டுகளுக்கு, கோடி ஆண்டுகளுக்கு முன்பாக இது எல்லாம் ஒன்றாக இருந்தது. ஒரு பெரும் சப்தத்துடன் இதெல்லாம் ஒரு பெரும் சப்தத்துடன் வெடித்து எல்லாம் சிதறியது. சிதறி அங்கங்கு தனித்தனி கோள்களாக, தனித்தனி நட்சத்திரங்களாக பிரிந்து விட்டது என்பதாக இந்த தேரியை பற்றி சொல்கிறார்கள். இதற்கு மகா வெடிப்பு கோட்பாடு, அதாவது பிக் பேங் தேரி என்பதாக இதற்கு பெயர் சூட்டுகிறார்கள். இதற்கு முன்பாக, இது வெடிப்பதற்கு முன்பாக இந்த வானம், வானத்திலே உண்டான ஏனைய நட்சத்திரங்கள், பூமி, வானத்தில் இருக்கின்ற ஏனைய கோள்கள், இது எல்லாமே ஒரே பருப்பொருளாக இருந்தது இல்லையா? இதற்கு அவர்கள் பெயர் வைக்கிறார்கள் பிரைமரி நெபுலா. அடிப்படையான பிரைமரி நெபுலா ஆரம்ப ஒரு கோள் என்பதாக பெயர் வைக்கிறார்கள். இந்த கோள் தான் ஒரு பெரும் சப்தத்தோடு வெடித்தது, வெடித்து சிதறியது. சிதறிய துகள்கள் தான் ஆங்காங்கு சேர்ந்து நட்சத்திரங்களாக, தனித்தனி கோள்களாக, நாம பார்க்கிற சூரியனாக, நாம பார்க்கிற சந்திரனாக மாறியது என்பதாக இந்த தேரிக்கு விளக்கம் கொடுக்கிறார்கள். இப்படி வெடித்து சிதறியது இல்லையா, இதற்கு பிக் பேங் தேரி என்பதாக சொல்கிறார்கள். அல்லாஹு தாலா சொல்கிறான், இது எல்லாமே ஒரே பொருள் பொருளாக இருந்தது. இவர்கள் பிரைமரி நெபுலா என்கிறார்களே, அல்லாஹு தாலா சொல்கிறான் ரத்து கண், ஒரே பருப்பொருளாக இருந்தது, நாமே அதை பிளந்தோம் என்பதாக சொல்கிறான். ஃபதக்னாஹுமா என்றால் அதை நம்முடைய அறிவின் அடிப்படையில தனித்தனியாக பிளந்து கூறு போடுறதுக்கு சொல்லப்படும். அல்லாஹு தாலா சொல்கிறான், நாமே இவைகளை கூறு போட்டு தனித்தனியாக ஆக்கினோம் என்பதாக சொல்கிறான். இதுல இன்னொரு கூடுதலான ஒரு செய்தி, இந்த பிக் பேங் தேரி சொல்றோம் இல்லையா, வானத்தில் உண்டான எல்லா கோள்களும் பருப்பொருளாக இருந்து பிறகு வெடித்தது, வெடித்து சிதறி தனித்தனி கோள்களாக மாறியது என்று சொல்கிறோம் இல்லையா. இந்த கோள்களாக மாறுவதற்கும் வெடித்ததற்கும் இடையில பல நூறு ஆண்டு காலங்கள் இருந்தது. இந்த காலம் வானம் முழுக்க வாயு மண்டலங்களாக இருந்தது. வெடித்து சிதறி அடுத்த நிமிடங்களிலேயே பூமி உருவாகிவிட்டது, செவ்வாய் உருவாகிவிட்டது, சூரியன் உருவாகிவிட்டது, வியாழன் உருவாகிவிட்டது, ஏனைய நட்சத்திரங்கள் உருவாகிவிட்டது என்பதல்ல. வெடித்து சிதறி பல நூறு ஆண்டுகளுக்கு, இன்னும் சொல்ல போனால் பல மில்லியன் ஆண்டுகளுக்கு வானம் முழுக்க புகை மண்டலமாக இருந்தது. அதற்கு பிறகுதான் பூமி உண்டானது, சூரியன் உண்டானது, ஏனைய கோள்கள் உண்டானது என்பதாக சொல்கிறார்கள். அல்லாஹு தாலா தனி ஒரு சூறாவை பேசுகிறான். இருபத்தி ஐந்தாவது ஜூஸ்ல அந்த சூறாவிற்கு பேர் துஹான், புகை மண்டலம். சூறாவிற்கு பேர் துஹான், புகை மண்டலம். அந்த வசனத்தை அல்லாஹு தாலா பேசுகிறான். சும்மஸ்தவா இலசமாயி வஹிய துஹானுன்.
சும்மஸ்தவா, நான் மேல சொன்ன வசனம் அன்பியா என்ற சூறாவில் இருக்கு, பதினேழாவது ஜுஸ்ல. இப்போ ஓதக்கூடிய வசனத்தில் அல்லாஹு தாலா சொல்கிறான், இருபத்தி ஐந்தாவது ஜுஸ்ல சூறாவிற்கு பேர் துஹான், புகை மண்டலம். அந்த அந்த வசனத்தில் அல்லாஹு தாலா பேசுகிறான், சும்மஸ்தவா இலசமாயி, பிறகு அல்லாஹ் தான் வானங்களை செம்மைப்படுத்தினான், பூமியை செம்மைப்படுத்தினான், ஏனைய கோள்களை செம்மைப்படுத்தினான். வஹிய துஹானுன், இது எல்லாம் புகை மண்டலங்களாக இருக்கின்ற போது அல்லாஹு தாலா வானத்தை சீராக்கின். செம்மைப்படுத்துறதுன்னா சரி பண்றது, கோணல் மாணலாக இருக்கிறத நேராக்கிறதுக்கு சவ்வா என்று சொல்லப்படும். உதாரணத்திற்கு கபரு, ஒரு கபரு வந்து ஒரு கோணல் மாணலாக சரியான தண்ணி சரியான ஒரு அமைப்பு இல்லாமல் இருக்கு, அந்த கபரை சரி செய்கிறோம் இல்லையா, இதற்கு சவ்வா என்று சொல்லப்படும். வரோம் சேர்லாம் அங்கங்க கோணல் மாணலா இருக்கு, சேரை தர்த்தீபா போடுறோம் இல்லையா, இதற்கு இஸ்தவா என்று சொல்லப்படும். அல்லாஹ் தாலா சொல்கிறான், இந்த வானம் முழுக்க புகை மண்டலங்களாக இருக்கும் பொழுது நம்ம வானத்தை செம்மைப்படுத்தினோம், பூமியை செம்மைப்படுத்தினோம், ஏனைய கோள்களை செம்மைப்படுத்தினோம். இவ்வாறு செம்மைப்படுத்தும் பொழுது வானம் முழுக்க வஹிய துஹானுன், புகை மண்டலங்களாக இருந்தது என்பதாக அல்லாஹ் தாலா சொல்கிறான். இவர்கள் இந்த பிக் பேங் தேரிக்கு பிறகு சொல்கிறார்கள், வானம் முழுக்க புகை மண்டலமாக வாயு மண்டலங்களாக இருந்தது. பல நூறு ஆண்டுகளுக்கு பிறகுதான் இந்த எல்லா கோள்களும் தனித்தனியாக உருவானது என்பதாக இந்த பிக் பேங் தேரிக்கு பிறகு உண்டான செய்திகளை சொல்கிறார். கண்ணியமான சகோதரர் மக்களே, இவர்கள் சொல்கின்ற இந்த பிக் பேங் தேரியையும் மகா வெடிப்பு கோட்பாடையும் இவர்கள் சொல்கின்ற புகை மண்டலங்களையும் அல்லாஹ் தஆலா இரண்டு சிறிய வசனங்களிலேயே சொல்லி காட்டிவிட்டான். இதுவெல்லாம் நமக்கு சொல்லுகின்ற செய்தி. இந்த இந்த செய்திகள் எல்லாம் எப்பொழுது பேசப்பட்டதென்றால் பதினான்கு நூற்றாண்டுகளுக்கு முன்பாக பேசப்பட்டது இல்லையா? வானத்தின் பக்கம் பிரயாணப்படாத சமயத்துல இன்னைக்கு வானத்தின் பக்கம் ஆய்வு செய்துவிட்டு கோள்களை எல்லாம் ஆய்வு செய்துவிட்டு சொல்கிறார்கள், இதுவெல்லாம் ஒரு காலத்தில் ஒன்றாக இருந்து பிறகு பிளந்தது, தனித்தனி கோள்களாக மாறியது என்பதாக. ஆனால் அதன் வானத்தின் பக்கம் பிரயாணப்படாத பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள், வானம் ஒரு காலத்துல ஒரே ஒரு பருப்பொருளாக இருந்தது, பிறகு நாமே அதை பிளந்தோம், தனித்தனி கோள்களாக உருவாக்கினோம் என்பதாக ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான். அருமையான சகோதரர் மக்களே, இப்படி குர்ஆன் முழுக்க ஏராளமான அறிவியல் சார்ந்த செய்திகள் நமக்கு இருக்கிறது. அந்த வசனத்துடைய ஆரம்பத்திலே நான் சொன்னேன், அல்லாஹ் தஆலா சொல்கிறான், அவலம் யரல்லதீன கஃபரு, காஃபிர்களை அழைத்து பேசுகிறான், நீங்கள் வானத்தை பாருங்கள், நீங்கள் வானத்தை பாருங்கள், பூமியை பாருங்கள், ஆய்வு செய்யுங்கள், வானம் இப்படித்தான் இருந்தது, பூமி இப்படித்தான் இருந்தது, நாம் இதை இப்படி ஆக்கிறோம் என்பதாக அல்லாஹ் தஆலா அந்த வசனத்தின் வாயிலாக நமக்கு சொல்லி காட்டுகிறான். இந்த குர்ஆனை அந்த அடிப்படையில சரியான முறையில புரிவதற்கும், குர்ஆனின் அடிப்படையில நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதற்கும், குறிப்பாக குர்ஆனை ஆய்வு செய்வதற்குமான நல்ல தௌஃபீக்கை வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் தந்து நல்லொரு புரிவானாக. வாஹிரு தவானா.